ரிஷபராசிக்கு இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஐயா கடனுக்காக நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா கடன் கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும் ஐயா, அதனால் பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது. தொலைதூர நட்புகளால் உங்களுக்கு உயர்வினை தருகின்ற அமைப்புகள். ஒரு ரியல் எஸ்டேட் வச்சுட்டு இருக்கேன்னா நாம் நட்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எல்லாரும் நம்மளை உயர்த்தி காட்டக்கூடிய காலமாக இந்த மாதம் முழுவதும், அதாவது வளர்ச்சியாகட்டும், பொருளாதாரமாகட்டும், வேலை வாய்ப்புகளாகட்டும், எல்லாமே கூடுதல் தருகின்ற அமைப்பாக, கூடுதல் பலாபலனே. ஏன்னா புதனும் அங்கே இடம்பெயர்ந்து கடகத்திலையும் அமர போகிறதால பெரிய பாக்கியத்தை பெறுகின்ற காலம் என்று கூட சொல்லலாம். நம்மளுடைய கோட்டங்கள் எல்லாமே இனி வரைக்கும் கோட்டாவே இல்லாமல் இருக்குதுன்னா இனிமேல் கோட்டாலாம் உங்களுக்கு கிடைக்க போதையா. அரசியலாகட்டும், அரசாங்கம் தரப்பாகட்டும், எல்லாமே உங்களுக்கு சுலபத்தன்மை, அதாவது ஈஸியாக பெறுகின்ற அமைப்பாகும். ஒரு மனுஷனுக்கு தேவையெல்லாம் எதிரானா ஒன்று அரசியலாவது நன்றாக இருக்க வேண்டும், ஒன்று அரசியல் கட்சியிலாவது இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு பவர் ஒன்று அரசாங்க தரப்புலையாவது இருக்கணும். அந்த கூடுதல் பலாபலனை இப்பொழுது பெறுகின்ற அமைப்பாக ரிஷபராசிக்கு ஒரு உன்னதமான காலமாக அமையப்பின்றது இந்த கடகில் அமரக்கூடிய சூரிய பகவானால்.